அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க Marzooqa Online Shopping.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது Marzooqa Online Shopping.
A I T Club Electronic Dawa YouTube channel வழங்கும் நாட்டு நடப்பு. வழங்குபவர் Moulavi Yaseen imthathi அவர்கள். Please subscribe to A I T Club Electronic Dawa YouTube channel.
அன்பினிய இந்திய திருநாட்டின் சொந்தங்களே, எதிர்வர இருக்கின்ற பத்தொன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்தியாவினுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்றதை விட நம்மளுடைய தலையெழுத்தை நம்மளே மாற்றக்கூடிய நாள். இந்தியாவினுடைய தலையெழுத்துனா இந்தியாவுக்குன்னு அப்படி ஒரு வாசகம், அது அவ்வளவுதான். இந்திய நாட்டு மக்களின் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு நாள். அன்னைக்கு நம்ம எல்லாம் ஓட்டு போட போறோம் பாத்தீங்களா? ஓட்டு போடுறதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகும்? ஒரு ஒரு மணி நேரம் ஆகுமா? ரெண்டு மணி நேரம் ஆகுமா? பட்டனை தட்டுறதானே, ஒரு நிமிஷம் கூட ஆகாது. அந்த ஒரு நிமிஷம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் நம்மளுடைய ஐந்து வருட எதிர்காலத்தை, நாட்டினுடைய முன்னேற்றத்தை தீர்மானிக்கக்கூடிய அந்த ஒரு நிமிஷம் தான். அந்த ஒரு நிமிஷத்துல நம்ம போடக்கூடிய அந்த ஓட்டு இருக்கு பாத்தீங்களா, அதுல நம்ம கவனம் தவறிவிட்டோம் என்று சொன்னால் அதுக்கப்புறம் நம்ம தேர்வு செய்யக்கூடிய நபர்கள் எவ்வளவு மோசமான நபர்களாக இருந்தால் கூட நம்மளுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. அஞ்சு வருஷம் அப்படியே கடந்துட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா அதிகாரங்கிறதான ரொம்ப முக்கியம். அந்த அதிகாரத்தை வச்சுதானே எல்லாமே பண்றாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம சிந்திக்கக்கூடிய ஒரு நேரம் தான் அந்த ஒரு நிமிஷங்கிறது. ஒரு நிமிஷம் ஆகாது, புரியறதுக்கு சொல்றேன். அந்த ஒரு நிமிஷம் ஓட்டு போடக்கூடிய ஒரு நிமிஷம். இப்ப நம்ம நாட்டினுடைய நிலைமை என்ன? இந்த தலைவருக்கு நீங்க ஓட்டு போடுங்க, இந்த கட்சிக்கு நீங்க ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சாதனைகளை எல்லாம் எடுத்து சொல்லி, ஒரு தலைவனுடைய சாதனை எடுத்து சொல்லி அல்லது ஒரு கட்சியினுடைய சாதனை எடுத்து சொல்லி மக்கள்கிட்ட நம்ம ஆதரவு கேட்க முடியுமா? அதற்கான தகுதியை எந்த கட்சி தலைவராவது எந்த கட்சியாவது பெற்றிருக்கிறார்களா? நீங்க இந்த தலைவர் இந்த சாதனை செஞ்சாரு, இந்த கட்சி இந்த சாதனை செஞ்சதுன்னு சொல்லி நீங்க பட்டியல் போட ஆரம்பிச்சேன்னு வைங்களேன், உங்களுக்கு பத்து பட்டியல் தான் போட முடியும். ஆனால் அதற்கு எதிராக நாட்டு மக்கள் நூற்றுக்கணக்கான பட்டியல் போடுவாங்க. விளங்குதுங்களா?
அப்ப அதுக்கெல்லாம் நம்மள்ட்ட உண்மையிலேயே பதில் இருக்காது. ஏன்னா அவர்கள் சொல்லக்கூடியது வந்து உண்மைதான். அது இந்த வகையில பாதிக்கப்பட்டோம், இந்த வகையில பாதிக்கப்பட்டோம், நீ சாதனையே சொல்ற, உண்மையிலேயே இந்த சாதனையை அவர் பண்ணாரு. இன்னைக்கு இன்னென்ன விதத்துல நம்ம வேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறோமே, அதுக்கு ஒரு வழியில் இவரும் தானே காரணம், இந்த கட்சியும் தானே காரணம் அப்படின்னு சொல்லி எதிர்த்தரப்பு மக்கள் நம்மள்ட்ட கருத்தை எடுத்து வச்சாங்கன்னு வைங்களேன், நம்ம திருதிருன்னு முழிக்கணுமே தவிர அதுக்கெல்லாம் நம்மளுக்கு என்ன செய்ய முடியாது, பதில் சொல்லவே முடியாது. அதனால இவருக்கு ஓட்டு போடுங்க, இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி கட்சியாளாக நம்ம நின்று இந்த விஷயத்துல பேசவே கூடாது. அதுக்காக வேண்டி நம்ம ஓட்டு போடாம இருக்கவும் முடியுமா? அதுவும் முடியாது. ஜனநாயக கடமை தானே அது. அப்ப நம்ம ஜனநாயக நாட்டில தான் நம்மளே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எல்லாமே தீயவனா இருக்கிறான், கெட்டவனா இருக்கிறான், யாருக்குமே ஓட்டு போடாதீங்க, நானும் ஓட்டு போட மாட்டேன். சரி, இந்த முடிவு எடுத்தாச்சு. இந்த முடிவு எடுத்தாலும் அவங்க தானே வரப்போறாங்க. நீங்க ஓட்டு போட்டாலும் அவங்க தான் வரப்போறாங்கன்னு தான் நீங்க சொல்றீங்க. நீங்க சும்மா இருந்தாலும் அப்ப அவன் தானே வருவான். அதனால என்ன நன்மை? ஒரு நன்மையும் இல்லையில. எப்படியும் நம்ம இந்த ரூட்ல போய் ஆகணுங்கிறது தெளிவா தெரிஞ்சு போச்சு. ஒரு இடத்துல சிங்கம் நிக்குது, இன்னொரு இடத்துல என்ன நிக்குது? ஒரு நாய் நிக்குது. நம்ம எப்படி இப்ப பாதையை கடந்துதான் ஆகணும். இந்த சைடு போனா சிங்கம் கடிச்சு குதறி போடும், இந்த சைடு போனா நாய் கடிச்சு போடும். ஆக இந்த ரெண்டு கடியில ஏதாவது ஒரு கடி நம்ம வாங்கி தான் ஆகணும். அப்படி வாங்கினா தான் நம்ம அந்த பாதைக்கு நம்ம போக முடியும். இப்ப நம்ம என்ன பண்றது? நாய் கடிச்சா நம்ம ஒரு ஏழு ஊசி போட்டுக்குவோம், உயிராவது மிஞ்சும் இல்ல, உடம்பாவது மிஞ்சும் இல்ல. சிங்கத்துக்கிட்ட போய் மாட்டினோம்னா உயிரும் போய் நம்மளுடைய சதையும் போய் மொத்தமா தின்னு போடும்ல. இந்த ஒரு கட்டத்துல தான் இருக்கிறோம். இந்தியாவுல தேர்தல் விஷயத்துல நம்ம எப்படித்தான் இருக்கிறோம்? இந்த சிங்க நாய் உதாரணம் இருக்கு பாத்தீங்களா, இந்த நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். அப்ப சிங்கத்து சைடு நம்ம போறதா, இந்த நாய் சைடு போறதா, இந்த ஆபத்துக்காகன்னு நான் சொல்ல வர்றேன். அதனால இந்த ஓட்டு போடக்கூடாது, ஓட்டு போட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான அந்த முடிவெல்லாம் தவறானது. விளங்குதுங்களா? அதே நேரம் நம்ம எதை அதிகமா சிந்திக்கணும்னு கேட்டா, யாரு இந்த ஆட்சியில மீண்டும் வரக்கூடாது, யாரு ஆட்சி கட்டிலில் ஏறிவிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஆனா இதுக்கு பெரிய ஆராய்ச்சி தேவையில்லை. காரணம் என்ன? ஏற்கனவே ஆட்சியில இருந்துட்டு இருக்கிறாங்களே பிஜேபி, அவர்களால் நாம் பட்ட துயரங்கள், தொல்லைகள், கஷ்டங்கள், இன்னல்கள், இழப்புகள் சொல்லி முடிக்க முடியாது. அந்த அளவுக்கு பலவிதமான துயரங்களை சிறுபான்மையினர் மக்கள் இருக்கிறாங்களே பெற்றிருக்கத்தானே செய்யறோம். முஸ்லீம் என்ற அடிப்படையில நாம வந்து அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்ப நாடு எந்த அளவுக்கு கீழ்நிலையில போய் கொண்டிருக்கிறது.
பொருளாதாரத்தினுடைய வலிமை, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியத்தானே செய்யும், அனுபவப்பட்டு தான் இருக்கிறோம். இதை புதுசா ஆய்வு பண்ணி நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப யாரு வரக்கூடாதுன்னா இவங்க தான் வரக்கூடாது. அப்ப இவர்கள் வராமல் இருப்பதற்கு நாம யாருக்கு ஓட்டு போடணுமோ அவங்களுக்கு போட்டுதான் ஆகணும். விளங்குதா உங்களுக்கு? இந்த ரெண்டுக்கு எடப்பட்டா இவருக்கு போய் நம்ம போடுவோம்னு சொன்னா அதனால யாருக்கு நன்மை? யாரு நம்ம வரக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு தான் அதுவும் நன்மை. அப்ப அவர் நல்லா பேசுறாரு, இவங்க நல்லா கருத்துக்களை எல்லாம் எடுத்து சொல்றாங்க, இந்த கருத்தை கேட்டு பேசுறதை கேட்டெல்லாம் நம்ம ஏமாந்து விடக்கூடாது. ஏன்னா இது நம்மளுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடியது தானே. ஆனால் நல்லா நீங்க கவனமாக இருந்து கொள்ளணும். இந்த பிஜேபி இது இல்லை, ஏன்னா அவங்களே வந்து அந்த மதத்தை மையமா வச்சுதானே ஆட்சியை பண்றாங்க, நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே. அப்ப பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது பல கலவரங்களுக்கு மூல காரணமாக இருந்தது. அதாவது உரிமைகள், வாழ்வாதாரம்னெல்லாம் நம்ம சொல்றோம் இல்ல, இதை செய்யணும் அதை செய்யணும், நாங்க வந்தா இதை செய்வோம், என்னென்னமோ சொல்லிட்டு தான் இருக்கிறாங்களா, பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இந்த கருத்துல நம்ம எல்லாருமே ஒன்னா தான் இருக்கிறோம், அனைவருமே ஒன்னா தான் இருக்கிறோம். அப்ப அனைவருமே இந்த கருத்தில் ஒன்றாக இருப்பது உண்மை என்று உங்களுடைய மனசாட்சி பிரகாரம் அது உண்மையாக இருக்குமேயானால் எந்த ரூட்ல போய் சிந்திக்கணுமோ அந்த ரூட்ல தான் சிந்திக்கணும். நம்ம கட்சி ரீதியாக சிந்திக்கவே கூடாது. இதுல எங்களுக்கு கொஞ்சம் பதவி கிடைக்கும், இதுல போனா எங்களுக்கு கொஞ்சம் அதிகாரம் கிடைக்கும் அப்படிங்கிற ரீதியில நீங்க சிந்திச்சீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நாட்டு மக்களுக்கு துரோகம் இழைத்தவர்கள் அப்படிங்கிற ஒரு லிஸ்டா தான் வருவீங்க. விளங்குதா நீங்க? அதனால யாரு வரக்கூடாதுங்கிறத மட்டும் என்ன செய்யுங்க, அதிகம் அதிகமாக கவனம் செலுத்துங்க. எதிர்வரக்கூடிய அந்த பத்தொன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நாம் போடக்கூடிய அந்த ஓட்டு இருக்குல்ல, நம்மளுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடியது. அன்னைக்கு நீங்க ஒரு செகண்ட் நீங்க ஏமாந்தீங்கன்னா அஞ்சு வருஷம் மோசமான நிலைக்கு நம்ம போயிடும். ஏற்கனவே அப்படிதான் இருக்கிறோம், மறு கீழ் மட்டத்துல போயிடும். இதை நல்லா கவனமாக வைத்துக் கொள்ளுங்க. நன்றி.